டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்திருந்த ரயில் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து கிழக்கு மாகாணத்திற்கான இரவு நேர தபால் ரயில் சேவை நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தபால் ரயில் கொழும்பு கோட்டைக்கு நேற்று இரவு 7:30 மணிக்கு திருகோணமலை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டது. அதே நேரத்தில் கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலைக்கு செல்லும் இரவு தபால் ரயில் இரவு 9:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டது. கடந்த நவம்பர் 28ஆம் திகதி டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ளம் காரணமாக கிழக்கு ரயில் பாதையில் ரயில் தண்டவாளங்கள் சேதமடைந்ததால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. பின்னர் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை அடுத்து இதுவரை பகல் நேரங்களில் மட்டுமே ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரவு ரயில் சேவைகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.